அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்று நான் ஜெர்மனியில் ஃப்ரெண்டு சந்திச்சிருக்கிறேன். தமிழ் ஃப்ரெண்டு தான் பாருங்க. தமிழரசி அவன் பேர், தமிழ் பேர் தமிழரசி என்று பேர் வச்சிருக்குது.
வணக்கம்.
முதல் மக்களுக்கு வணக்கம் சொல்லுங்க. ரெண்டா எல்லாரும் முதல் தடவையாக பார்க்கணும்.
வணக்கம். ஆமா, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புறேன்.
முதல்ல என்னென்று சொல்லி சொன்னால், எல்லாரும் நீங்கள் பால்கனி இருந்தாலே எங்களுக்கு பால்கனி தான், எங்களுக்கு இடம் இல்லை அப்படி சொல்கிற மத்தியில் நீங்கள் வந்து 5 வருஷம் என்னங்க, 5 வருஷம்தான் பாருங்க.
ஆமாங்க்கா, 5 வருஷம்.
எவ்வளவு அந்த தோட்டம், அந்த ஆர்வம், இது அதுதான் அந்த முயற்சியெலாம் இருக்குது. அவனுடைய ஆர்வத்தை பாருங்க, எப்படி எப்படியெல்லாம் அவன் முயற்சி செய்திருக்கிறான்றதை நாங்கள் காட்ட போகிறோம். எப்படி உங்களுக்கு முதல்ல இந்த ஆர்வம் வந்தது?
ஊர்ல எல்லாரும் விவசாயம் அந்த மாதிரி ஃபீல்டில் இருந்தாங்க. ஸோ எங்களுக்கும் ரொம்ப ஆசை. பட் நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்தப்போ வந்து ஒரு வருஷம் தான் ஆகுது. ஸோ ரொம்ப நாளாக பண்ணலான்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். சம்மருக்காக எதிர்பார்த்துட்டு ஒவ்வொரு இதா நம்ம ஸ்டெப் எடுக்கலான்னு சொல்லி அப்படியே ஆரம்பிச்சதுதாங்க்கா.
ஊரில் இப்படியான மிளகறியெல்லாம் செய்தனீங்களா?
பீன்ஸ் எல்லாம் தொட்டதே இல்லைங்கக்கா. இங்கே வந்து தான் 2 பேட்ச் எடுத்தாச்சு.
தோட்டம் அங்கே
இப்போயும் ஒரு 5 காய் கிட்ட பொறிச்சாச்சுங்கக்கா.
அங்கே எப்படியான மிளகறிகள் செய்திருக்கிறீங்க? இப்போ நாட்டு இடத்துக்கு இடம் வித்தியாசம் தானே.
ம்.
இப்போ நீங்கள் கண் கண்டு பார்த்து அம்மா அப்பாவையோ அல்லது இன சொந்த பந்தங்கள் செய்த பயிர் என்ன?
ஆமாங்க்கா. ம். வெங்காயம் மெயினாக பண்ணுவாங்கக்கா. தக்காளி, அப்புறம் தென்னை மரம் அந்த மாதிரி தானேங்க்கா.
கூட தென்னை மரங்கள் இது.
அவ்வளோ அதிகபட்சம் அது. ஆமாங்க்கா.
யா, இப்போ கேட்டீங்க என்ன பயிர் அங்கே பார்த்துருக்குறோம். ஆனால் இங்கே அது எப்படி உங்களுக்கு அந்த ஆர்வம் வந்தது இஞ்சி செய்யணும்?
விவசாய குடும்பம் அப்படின்னு வரப்ப நம்ம ஜீன்குள்ள எங்கேயோ இருக்கும். ஒரு இடத்துல வந்து நம்மளை வந்து தட்டி கொடுக்கும்.
எங்கே?
நிலம் மட்டும் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சுன்னா போதும், நம்மளை மீறி செய்யணும்னு ஒரு ஆசை வந்துருங்க்கா.
ஆ சார், இல்லை ஏதோ ஒன்றை பார்த்த உடனே உங்களுக்கு தோணும் நானும் வைக்கணும், இப்படி வச்சு நிறைய கொண்டு வரணும்.
ஆமாம்.
அது எந்த தருணம் உங்களுக்கு?
ஆக்சுவலாக இங்கே வந்து வீடியோஸ் அந்த மாதிரி பார்க்குறப்ப ஒரு இன்ட்ரெஸ்ட் தான்க்கா. கண்டிப்பாக அது நமக்கு வந்து அதிகமாக கண்ணுக்கு தெரியறதுன்னு பார்த்தீங்கன்னா வீடியோஸில் விவசாயம் அந்த மாதிரி வீடியோ தான்.
வீடியோஸ் அதைத்தான் கூடுதலாக பார்ப்பீங்க.
ஆமாங்க்கா. நாங்கள் முன்னே மலேசியாவில் இருந்தோம். அங்கேயுமே நானும் எங்கள் வீட்டுக்காரருமே விவசாயம் சம்மந்தமாக பார்ப்போம். 2 பேருமே உட்காந்து பார்ப்போம். வியாழக்கிழமை கம்பல்சரி பார்ப்போம். அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டடாக பார்த்துட்டு இருந்தோம்.
இதண்டு
ஸோ இங்கே வந்ததுக்கப்புறம் நிலம் கிடச்சிது. ஒவ்வொன்றா ட்ரை பண்ணி பார்க்கலான்னு.
அப்புறம் எப்படி இந்த விதைகள் எடுத்தீங்க நீங்கள்? எவ்வளோ தூரம் இப்போ வந்திருக்கிறேன்.
ம்.
ஆனால் இதுக்கு முன்னே நீங்கள் விதைகள் எங்கே இருந்து எடுத்திருப்பீங்க தானே? இது இந்த விதைகள் எங்கே இருந்து எடுத்தீங்க?
ஆமாங்க்கா. கொஞ்சமாக ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது கொத்தமல்லி தான்க்கா. எல்லாரும் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி வீட்டில் இருந்து ஆரம்பிக்கலாம்னு சொல்லி கொத்தமல்லி போட்டதுங்க்கா.
இருக்குது, நான் பார்ப்போம் ஒரு சந்தர்ப்பம் வரைக்கும். வீட்டை இருந்த கொத்தமல்லி எடுத்து போட்டீங்க.
ஒரு கால் கிலோவாவது இறச்சிருப்பேன். பாதி நத்தை சாப்பிட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி பிடிச்சி சமைக்க போட.
கொஞ்சம் போட இதை பாவிச்சிருக்கிறீங்க.
அதுக்கப்புறமா ஆமாங்க்கா.
அதில் கொஞ்சம் இங்கே முத்தி இதண்டு வந்திருக்குது.
ஆமாங்க்கா.
மற்ற விதைகள் அங்கே இருந்து எடுத்தீங்க. இப்போ இதெல்லாம் என்ன? அது தட்டை பயறு.
இது தட்டைப்பயிறுன்னு சொல்லி எங்கள் தட்டைப்பயிருங்க்கா. ரொம்ப நல்லா இருக்கும். ஊரில் வந்து இதை வேக வைக்கிறப்பயே சாப்பிட்ணுன்னு தோணும். அந்த அளவுக்கு டெம்ட் ஆகும். வாசமும் ஆகட்டும் அந்த மாதிரி இருக்கும்.
ஆஹா, அந்த பச்சை பயிரை தானே சொல்கிறீங்க, தட்டை பயிரண்டு?
பச்சை பயிர் வந்து பச்சை கலரில் இருக்கும்க்கா. இது வந்து கொஞ்சம் ஒரு ஆரஞ்சு எல்லோ அந்த மிக்ஸ்டு கலரில் இருக்கும்.
இதுக்கு முதல் காய்ச்சி வரைக்குள்ள பார்ப்போம். எனக்குமே அது சொல்ல தட்டை பயிரன்ட்டு சொல்ல இதை இருக்கு பார்ப்போம்.
ஆமாம், கண்டிப்பாக காமிக்கிறேன். வந்துட்டேன்னா கண்டிப்பாக காமிப்பேங்க்கா.
அது எட்டு தக்காளி கண்டு வச்சிருக்கிறீங்க. இதில் நாங்கள் ஒவ்வொன்று ஒன்றா பார்க்க போகிறோம்.
ஆமாங்க்கா.
இவ்வளோ கண்டு அதுக்குள்ளே வச்சிருக்கிறா பாருங்க. குறுகிய காலத்தில் இது நீங்கள் வாங்கினீங்களா அல்லது இது வாங்கினீங்க?
ஆமாங்க்கா, வாங்கினோம். ஏப்ரலில் வாங்கினோம்.
ம்
சைஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்னதாக தான் இருந்தது.
ஆ
அதுக்கப்புறம் வரவே இல்ல. ரொம்ப நாளா நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
ம் ஆ
ஒரே ஒரு தக்காளி வந்துச்சு. இது வந்துட்டு நாங்களும் ஒரு தக்காளிக்கு அப்புறம் காய் புடிக்கல.
ஆ
ஆனா டக்குன்னு ஒரு மாசத்துல தான் இந்த காய் பிடிக்க ஆரம்பிச்சது.
காய் பிடிச்சது.
ஆமாங்க்கா.
நீங்கள் என்ன செய்யுங்க, அந்த வாழைப்பழத்தோலுகள் இருக்குத்தானே, அதை சின்ன சின்னதாக வெட்டி போட்டு இதை கொஞ்சம் மண்ணை எடுத்து போட்டு அடியில் போட போட இன்னும் காயல் வர்ற அளவு கூடும்.
ம். ஓ! ஓகேங்க்கா.
சரியா?
சரிங்கக்கா. ஓகே.
நீங்கள் முட்டைக்கோதோ அல்லது தேயிலை செய்யும், ஆனால் வாழைப்பழம் கூட இதுக்கு உதவி செய்யுதுன்னு சொல்லி அறிஞ்சிருக்கிறேன்.
தக்காளிக்கு வந்து வாழ ஓகேங்க்கா.
ஓ, எல்லாம் போடலாம்.
ஓ!
சாடிக்குள்ளே நீங்கள் வச்சிருக்கிறபடியாக கெதிக்கில வர்றதுக்கு சான்ஸ் அந்த வாழைப்பழத்தோல்.
ம். ஓகே. ஓகேங்க்கா.
சரியா?
ஃபாஸ்ட்டா பூஸ்டப் பண்ண.
இது பக்கத்தில் போஞ்சி, கொடி போஞ்சி, கொடி போஞ்சி.
ஆமா. ஆமாங்க்கா. கொஞ்சம் வந்து ஆமாங்க்கா.
அதுவும் விதை போட்டு ஊரில் இருந்து எடுத்தீங்களா?
வித இல்ல கடையில இங்க வாங்குனது வாங்குனது.
இங்கே வாங்கினதுகள் இது.
ஆமாங்க்கா.
அதே மாதிரி உருளைக்கிழங்கு எல்லா இடமுமே சொட்டு சொட்டாக வச்சிருக்கிறீங்களா? அம்படா அம்படா கொண்டு வந்து.
ரொம்ப ஆர்வம். மார்ச் 15th போலயே வச்சாச்சுங்க்கா.
ஆ,
அப்ப இருந்தே கொஞ்சம் நல்லா ஃபாஸ்ட்டா வளர ஆரம்பிச்சிடுச்சு.
இது நீங்கள் இந்த சமைக்கிறதுக்கு வாங்கின உருளைக்கிழங்குல முளை வேற கொண்டாந்து நட்டுருக்குறீங்க.
ஆமாங்க்கா, ஆமாங்க்கா. ஆனா குரோத் பார்த்தீங்கன்னா, அந்த டிசம்பர் டைம்ல தான் நெறைய மொளப்பு வந்த மாரி இருந்துச்சு.
ஆ ஆ ஆ
அதனால எடுத்து எடுத்து பத்திரமா வைக்க, மார்ச்ல வைக்க டக்குன்னு.
அப்படியே வச்சிங்க.
ஆமாங்க்கா. நல்லா ஆமாங்க.
அதை எடுத்து இது கூர்க்கன், அந்த வெள்ளரிக்காய்.
ஆமாங்க்கா. நான் நெறையா காய் வந்து பிச்சு விட்டேன் முதல்ல வளரட்டும் அப்படின்னு சொல்ட்டு. அதனால
ஏனடா இப்போ இவ்வளோ தூரம் விட்டா காணும், இங்கால காய் வர விடுங்க.
ம்ஹ்ஹ்ம்.
ஏனடா இந்த இனம் நிறைய இப்போ இங்கேயே ஆரம்பிச்சுட்டு நிறைய காய் வர வர இனி கிள்ளாதீங்கோ.
ஓகே. ஓகேங்க்கா. ஓ!
சரியா?
இல்லைங்க்கா. இன்னொன்னு மஞ்ச கலரா வந்து ஒரு மாரி ஆக ஆரம்பிச்சுச்சு. சரி மேபி ஏதாவது பிரச்சனை இருக்கோ என்னமோன்ட்டு சரி கொஞ்சம் சத்து இல்லாதத வளர விட்டா செடி வளராதுன்ட்டு கொஞ்சம் அவன போக வச்சுட்டு வளர்த்து விடுவோம் அப்படின்ட்டு.
ஆ, அப்படியே ஆ வச்சுட்டுன்றது அதுதான் உண்டு. இப்போ நிலத்தில் வச்சுட்டா நிலத்தில இருந்து நிறைய சத்துகள் என்று சொல்லி கொஞ்சம் மண்ணுகள் போடைக்க வரும். இப்படி நீங்கள் சாடி காணும்.
ம்ஹ்ம். ஓகேங்க்கா.
ஆனால் அந்த இட சுகம் அந்த வாழைப்பழ தோலுகளை சேர்த்து இதண்டு விடுங்க.
ஓகேங்க்கா. ஓகே.
அதையொட்டு இப்போ பார்க்க போகிறோம். இங்காலையெல்லாம் வாங்கி அதுக்கு அதுக்கண்டு சேர்த்து கொண்டே இருக்கிறா. இங்கால பாருங்க எப்படி அந்த அலுமாரி என்று சொல்லுவேன் நாங்கள். நீங்கள் அலுமாரி தானே?
ஆமாங்க்கா. ஓகே, ஓகேங்க்கா.
அது பழுதாயினது எப்படி கொண்டு வந்து அவ அந்த ஹோக் பெட்டை கொண்டு வந்து பாவிக்கிறான். அதை பார்த்தோன்னே அந்த ஐடியா வந்திருக்குது.
ஆமாங்க்கா.
மண்ணை நிறைய வாங்கி இப்படி போட்டிருக்கிறீங்க.
ஆமாங்க்கா. கொஞ்சம் இல்ல இதுக்கு நாங்க ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்க்கா.
சாக்கா போய் வாங்கினீங்க.
இது வந்து நம்ம பல்க்கா இந்த பெட்டிக்கு காசு செலவு பண்ணதுக்கு பதிலா மண்ணுக்கு போடலாம்.
ஆ
மண்ணுலயும் பொண்ணுலயும் போடலான்ற அந்த கதை மாதிரி மண்ணுக்கு நாங்க போட்டோம்க்கா.
ஆ ஆ மண்ணுக்கு போட்டிருக்கிறீங்க.
சந்தோஷமா தான் போட்டிருக்கிறோம். அவன் வரட்டும்ன்ட்டுங்க்கா.
அதுக்குள்ள இப்போ நாங்கள் pusani கண்டு நட்டிருக்கிறோம்.
ஆமாங்க.
அதையொட்டு இங்கால பாருங்க எப்படி எல்லாம் இதில் இது என்ன கண்டுட்டு சொன்னீங்க? இதுதான் அந்த ரடிசன்.
அந்த ஆமாங்க்கா. ரேடிஷ்ன்ற ரெட் கலர்.
ரடிசன். இங்கே நாங்கள் சொல்லுவோம் ரடிசன். அங்கே நீங்கள் பார்த்துருக்குறீங்களா?
இல்லைங்க்கா. இதெல்லாம் ஊட்டியில இருக்கிறது தான்.
இல்லை,
ஊட்டி, கொடைக்கானல் அந்த மாரி ஹில் ஸ்டேஷன்ல இருக்கிறது.
அங்கே தான் இருக்கு. ஆ ஆ வராது.
அங்கேயுமே இந்த ரெட் கலர் வராது. எங்களுக்கு வந்து நீளமா இருக்கிறது தான் வரும். இங்க தான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த உருண்டையா சின்ன சின்னதா பேபி பொட்டேட்டோ சைஸ்ல பார்க்குறதுங்க்கா.
ம், உருண்டையா சின்னனா சிகப்பா. அதை இப்போ இங்கே வாங்கி நட்டீங்க. மற்றது இதில் ஏப்சன் பச்சை பட்டாணி, பச்சை பட்டாணி.
ஆமாங்க்கா. பச்சை பட்டாணி. ஆமாங்க்கா.
மற்றது மின்ஸ் எல்லாம் வாங்கி நட்டீங்களா இங்கே?
இதெல்லாமே நம்ம அந்த சாப்பிட்றதுக்கு வர மிச்ச அந்த இலையெல்லாம் மட்டுமே தண்ணிக்குள்ள போட்டு ஒரு வாரம் விட்டுருவேங்க்கா.
இல்லையா?
நல்லா வேர் பிடிச்சிரும்.
ஆ ஆ
அதை கிள்ளி கிள்ளி தான் எல்லா பக்கம் புதினான்ற ஒன்று.
வச்சது.
ஆமாங்க்கா.
மற்றது முள்ளங்கி வச்சிருக்கிறீங்க. முள்ளங்கி இங்கே கோல்ராவி, கோல்ராவி.
ஆமாங்க்கா.
மற்றது கொஞ்சம் உருளைக்கிழங்கு அப்படியே சேர்த்து இதில் நட்டுட்டீங்க.
ஓ! ஆமாங்க்கா. தக்காளி அதுக்குள்ள ஒன்று போட்டிருக்கேனுங்கக்கா.
ஆ
மேபி இது வந்து இன்னும் கொஞ்சம் அதுக்கு வெளிச்சம் தேவைன்னு நினைக்கிறேன்க்கா.
மேலே ஏன் ஆ ஆ ஆ ஆ ஆ அது மேலே வளர்ந்துட்டேன்னு சொன்னால் அதை விட்டு மேலே வந்துடும்.
அந்த மாதிரி இருக்கு. ஓகேங்க்கா. ஓகே.
அதை விட்டு அடுத்த பெட்டியை நாங்கள் பார்க்குறோம். இந்த பெட்டிக்குள்ள கீரை விதை போட்டிருக்குது, பைத்த போஞ்சி மின்ஸ் எல்லாம் வச்சிருக்குது, கொஞ்சம் வெங்காயம், மற்றது ரெண்டு மிளகாண்டம் நட்டுருக்குது.
ஆமாங்க்கா. ஆமாங்க்கா. இது வந்து சிறுகீரைன்னு சொல்கிறேன். அந்த கீரையும் போட்டிருக்கேனுங்கக்கா. எப்படி தாக்கு பிடிச்சி வருமான்னு தெரியல.
வரும் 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 வரும்.
ஓகேங்க்கா.
நல்ல ஈரப்பிடிப்பாக தண்ணி இருந்ததுன்னு சொன்னால் வந்துடும் எல்லாம்.
ஓ!
மற்றது மிளகண்ட விதை போட்டு எடுத்தீங்களா?
இது ஒரு அக்கா எனக்கு குடுத்தாங்க. அவங்க வீட்ல சாப்பாடு ஊர்லேருந்து கொண்டு வர மிளகா அதை தான் கொண்டாந்து விதையா போட்டு ட்ரை பண்ணியிருக்கேன் நாங்க.
கொடுத்தாங்க, போட்டு கொடுத்துருக்கு.
குடுத்தாங்க. சரி வச்சிருக்கேனுங்கக்கா வரோம்.
மற்றது இந்த இடம் இதண்டபடிக்கினால இதுலேயும் ஒரு pusani யை நான் நட்டிருக்கிறோம்.
<laughs>
ஏன்னு சொன்னால் இங்கால வெளியிலே அவருக்கு இப்போ தான் ஒவ்வொரு இடத்தை பதப்படுத்தி பதப்படுத்தி செய்து கொண்டிருக்கின்றா. அப்போ அப்படி என்றைக்குல இப்போ இதில் இந்த கண்டை நட்டபடிக்கினாலே அதில் இப்போவே காய் வருது.
ஆமா.
ஓ, அப்போ இங்கால பிடிச்சி இந்த வெளியில் விடலாமன்றதில் இந்த கறியாக வச்சிருக்குது. அப்புறம் பார்ப்போம் அடுத்து எப்படி இருக்குமெண்டு. அதனால் வீட்டோடைய அப்படி எப்படி மற்ற சாடிக்குள்ளே வச்ச பயிர்களை பார்க்க போகிறோம்.
ரோஸ்மெரின்ற அந்த செடி இருக்கு. இதுக்குள்ளாரியே மைஸ் இருக்குங்கண்ணா.
இந்த Rosmarin என்ன வாங்கி நட்டீங்களா?
இல்லைங்க. ஒரு அக்கா கிட்ட சும்மா ஒரு இணுங்கி தான் வாங்கிட்டு வந்தேன்.
ஆ,
இந்த வாட்டி நல்லா கிள்ளுட கிள்ளுட அந்த கண் மேலே குருத்து சூப்பராக வந்துருச்சுங்கக்கா.
கண்டு வளர்ந்து வந்துட்டுது. அதே அந்த கிள்ளி கொண்டு வந்து நேரடியாயே மண்ணுக்கு வச்ச நீங்கள்.
அப்படியே பண்ணிட்டேன். வேற எதுவுமே பண்ணல நான்.
ஆ
தண்டு மட்டும் கொஞ்சம் லைட்டாக மொத்தமாக இருக்கணும். இந்த இந்த மொத்தமாவது இருக்கணுங்கக்கா. கொஞ்சம் ஓரளவுக்கு இந்த நமக்கு இந்த மாதிரி.
ஓ, மொத்தம். ம் ம் நீங்கள் ஒரு அன்பர் கேட்டிருந்தவர் என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த Rosmarin எப்படி வளர்க்குற கொள்றேன்ட்டு யார்கிட்ட எல்லாம் இப்போ சொந்த பந்தமாக அல்லது பழகிறவையாக இருந்தால் ஒரு தடி தாங்கோன்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால் முறிச்சு கொடுத்தால் அப்படியே கொண்டு வந்து வச்சு விட வந்துருந்தேன் இல்லையா?
ஆமாங்கக்கா, மொத்தமாக இருந்துச்சு. ஓகேங்கக்கா. ம். ஓகே. தாராளமாங்கக்கா. வந்துரும்க்கா. வந்துரும் வந்துரும்.
ம் ம்
எப்போவுமே வளர்ந்து கொஞ்சம் செடி தாங்கிக்கிச்சு அப்படின்னா மேலே இருக்க அந்த குருத்து அந்த நுனியை கட் பண்ணி விட்டுட்டோம்னா அடுத்த கிளையெல்லாம் வர ஃபாஸ்ட்டாக வந்துருங்கக்கா, வரும்.
ஆ, அடுத்த கிளையெல்லாம் கூட வச்சு வளருது. அதோட இதில் என்னன்னு சொன்னீங்கள் அந்த கொடி?
பீன்ஸுங்க்கா.
இல்லை இல்லை, இந்த கொடி.
இது வந்து கியோனிஷ் மெலனுங்கக்கா.
ம் ம் ஆ, வருது.
அது செடி கொஞ்சம் வாங்கினோம். ஆனால் இப்போ அந்த வெயிலுக்கு நல்லா டக்குன்னு ஃபாஸ்ட்டாக ஃபேமிலி. பட் இது அந்த எல்லோ கலர்.
இனிப்பு வத்தாப்பழம், வத்தாப்பழம்.
ஆமாங்க்கா. அது கண்டிப்பாக கண்டிப்பாங்க்கா.
மற்றது இந்த தடியெல்லாம் உங்களுக்கு ஐடியா வந்திருக்குது. இப்படி வளைச்சு குத்தி கட்டி இது எல்லாம் கொடி போஞ்சி.
ஆமாங்க்கா. ஆமாங்க ஆமாங்க்கா.
ஓ, கொடி போஞ்சி. அதோட மற்றது லவண்டில் என்று சொல்லப்படுறது. இது நட்டல் பெருசாக நத்த வராதுன்னு சொல்லிவினோம். அது இதில் நட்டுருக்குறீங்க, ஆனால் இதில் ஒன்றும் பெருசாக கடிக்க இல்லை தான்.
ஆமாங்க்கா. ஆமாங்க்கா.
ஓ, வர இல்லை.
இல்லை, இந்த பக்கம் வரல. ஆமாங்க்கா.
அது எடுத்து பார்ப்போம் என்னென்ன நட்டுருக்குறீங்கன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
ஓ!
எல்லாம் எல்லாம் ஆசைக்கு கொண்டு வந்து ஒவ்வொண்டா ஒவ்வொண்டா குத்தி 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 வச்சிருக்கிறீங்க.
ஆமா. புதுசா செய்கிறோன்றபடிக்கு அறிமுகம் இல்லைங்க்கா.
ஆ ஆ
வீடியோஸ் அந்த மாதிரி பார்க்கறது தான். பட் நம்ம வந்து காப்பாற்றணுமேன்னு சொல்லி நத்தைக்கிட்ட இருந்து காப்பாற்றணுமேனு எல்லாம் கொலாப்ஸ் பண்ணி வச்சாச்சுங்க்கா.
ஆ
இதை இங்கே வை, அதை அங்கே வைன்னு மாற்றி மாற்றி அப்படி மிக்ஸ் பண்ணிட்டோம்.
வச்சு ஆ
மற்றபடி இதுக்குள்ளார ரோஸ் பூ செடி இருக்குங்க்கா.
அதை சின்ன கண்டா வாங்கியிருக்கிறீங்க என்ன?
சின்னதாக இவ்வளோதாங்க்கா இருந்தது. சும்மா தொட்டி அந்த கிஃப்ட் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி தொட்டி தான்.
ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் நத்தை அதையுமே சாப்பிடுது.
அது பிஞ்சா இருக்கிறபடியா?
ஸோ ஆமாங்க்கா.
ஆமாம்.
நம்ம கீழே வந்து நீங்கள் சொன்ன மாதிரி நல்லா கீழே வந்து ஃப்ரீயாக.
ஆ, கொஞ்சம் அவட ஃப்ரீயாக விடணும்.
ஆமாங்க்கா. கரெக்டுங்க்கா.
ஒரு கத்திரிக்கோல் எடுத்து அந்த கீழ் இலையில வெட்டி விடுங்க.
ஓ! ஓ!
மற்றது உருளைக்கிழங்கு இப்படி வருது. ஓகே, நீங்கள் முளைக்க முளைக்க கொண்டு வந்து நட்டுருக்குறீங்க.
ஆமாங்க்கா.
எல்லாம் அப்படிதான்க்கா. அதுக்கப்புறம் இதில் வெங்காயத்துலேயும் பூ வருதுங்க்கா.
இந்த பூ வருது.
அந்த மாதிரிங்க்கா. அப்புறமேல இதுலேயே மறுபடியும் பீன்ஸுங்க்கா.
ம்.
அதுக்கப்புறம் இந்த ரேடிஷு, புதினா.
பாருங்க, பீன்ஸ் என்று சொல்லிக்கல தான் அந்த நத்தைக்கு வாங்கி அது போடுறது. ஆனால் இவருக்கு தனக்கு எது கைக்கு இதன்ட்டு தான் அந்த போத்தில் வெட்டி இப்படி போட்டிருக்கிறா. அதுக்குள்ள உள்ளடையில நீங்கள் கூட காசு கொடுத்து தான் வாங்கணுமெண்டு இல்லை, இப்படி கூட செய்யலாம். அதாவது தண்ணி போத்துலேயே அரைவாசியாக வெட்டினால் ரெண்டு கண்டுக்கு பாவிக்கலாம். அவக்கு கடிக்காம வந்திருக்குது அந்த இது.
ஆமாங்க்கா. நான் அப்படி பார்த்துட்டு தான் சரி ஓகேன்ட்டு எல்லா செடிக்கும் இந்த இது கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்க்கா.
ஓ
நம்ம என்ன சொல்கிறது, இந்த வெங்காயத்தாளுக்குன்னே தனியாக விற்பாங்க இல்லைங்கக்கா, அந்த மாதிரி கண்ணை நான் ஜஸ்ட்டு வாங்கி பல்ப்பு மட்டும் நட்டேன்.
ஓ ஓ ஓ
அதில் வேர் இருந்தது, பிடிச்சி அதுவே வளர்ந்துடுச்சுங்கக்கா.
ஆ வளர்ந்துட்டுது. ஆ ஆ ஆ ஆ
ஆமாங்க்கா. அதில் நத்தை கடிக்குதுன்னு சொல்லிட்டு தான் அதுக்கு அந்த டப்பா போட்டு வச்சுருக்கேன். அதே வாக்கில் இருக்குது, இன்னும் வெளியில் எடுக்கலைங்க.
எடுக்க இல்லை. ஆ ஆ ஆ ஆ இல்லை, அது சரி.
ஆமாங்க்கா.
ஒரு ஐடியா வரைக்கும் இப்போ எல்லாத்தையும் காசு கொடுத்து அப்படி இப்படி இதண்டாமல் இப்போ நீங்கள் மண்ணை வாங்குறீங்க, அதே மாதிரி வேறு நீங்கள் வசதியாக பசலைகள் எடுத்து கூட போடலாம்.
ஆமாங்க்கா.
மற்றது இதில் என்ன போட்டிருக்கிறீங்க? இங்கே பாருங்க, இதுக்குள்ள இஞ்சி கூட வளர்ந்து வந்திருக்கு. இஞ்சி எடுத்து அப்படியே ஊண்டி விட்டீங்களா?
ஆமாங்க. ஆமாங்க்கா. சும்மா லைட்டாக ஒரு முளப்பு தெரிஞ்சது வச்சும் அது நல்லா வளருதுங்க்கா.
ம். ஆ வளர் தட்டைப்பயிறு போட்டிருக்கிறீங்க.
அதே மாதிரி ஊர் தட்டைப்பயிறு தான் அதுக்குள்ளே ஃபுல்லாக. ஆமாங்க்கா.
இது நெருக்கம் இப்படி நிற்கிறது ஓகே.
ஆ ஓகேங்க்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க்கா.
என்னைக்கு ஓகே, ஒன்றும் பிரச்சனை.
அது மேலே தான் போகும்.
மேலே போகும்.
அதிகபட்சம் இவ்வளோ தான் வளரும், ரொம்பலாம் அது வளராது.
ஆ ஆ ஆ கட்டை போஞ்சி அந்த இனத்துக்கே இருக்கும். ஆனால் இது ஊர் இது ஊர் இது.
ஆமாங்க்கா. ஆமாங்க்கா. தனித்தனியாக நீங்கள் எடுத்தீங்கன்னா விதையாவே வரும், அப்படி தான் செய்வாங்க.
ஆ ஆ சரி சரி. இது திரும்பவும் அந்த ரடிசன்.
ஆமாங்க்கா.
ஆ
இதுக்குள்ளேயும் ஐஸ் இருக்குது. பீட்ரூட் நட்டுருக்குறேனுங்க இதுக்குள்ளார.
ஆ
கொஞ்சம் எல்லாம் இந்த நத்தை அப்போ ஸ்டார்டிங்கில் இருந்துச்சு.
ஆ
அதுக்கப்புறம் எல்லாம் பாதி இது போக இதுக்கு வெளிச்சம் பத்தலைன்னு நினைக்கிறேங்க்கா. அதனால கொஞ்சம் அது டிஸ்டர்ப்டாக இருக்குது.
ஓ ஓ ஓ ஓ கொஞ்சம் வெளிச்சம். ஓ, நீங்கள் அதை எடுத்து இன்னொரு வெளிச்சம் தெரிகிற இடமோ அல்லது அப்படியான இடங்களை நட்டால் கூட அந்த இடம் ஃப்ரீயாக இருக்குது தானே, அதில் நீங்கள் இதன்றது சொன்னால் தனித்தனியாக எட்டு எட்டை நீங்கள் நட்டு விடலாம்.
ஆமாங்க்கா. ஓ ஆமாங்க. ஆமாங்க. ஓகேங்க்கா.
மற்றது இங்கால நட்டது வெள்ளரிக்காய் என்ன?
ஆமாங்க்கா, வெள்ளரிக்காங்க்கா.
இங்கால இருக்கிற இடத்தை எப்படி பாவிச்சு இருக்கிறாட்டு. மற்றது தக்காளி கண்டுகள் கொஞ்சம் நட்டுருக்குது.
ஆமாங்க்கா.
ஓ
அதே மாதிரி இதில் மிளகா நாற்றும் இதுக்குள்ளே இருக்குங்கக்கா.
ஆ
மிளகா நாற்று வந்து சாரி அந்த இதில் இருக்குங்கக்கா. அதில் இப்போ காய் இப்போ தான் பூ பிடிச்சிருக்குது அதில்.
ஆ அங்கால இருக்கு. ஆ ஆ ஆ இதுவும் பாய்த்த தானே என்ன?
இதில் வந்து ஆமாங்க்கா. ஆமாங்க்கா. பீட்ரூட்டு கூட இது.
ம். ஆ அப்படியே ஏதோ ஒன்றுக்குள்ளே எல்லாம் கலந்து எது எது வருதோ அதெல்லாம் வரட்டும் வந்துட்டு.
ஆமாங்க்கா. ஆமாங்க்கா. எந்த இடத்தையும் நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது.
ஆ ஆ ஆ ஆ
முடிஞ்ச வரைக்கும் நம்ம நட்டு பார்த்துடலான்னு சொல்லி.
மற்றது இந்த மூலியா நீங்கள் மின் சேலை வச்சிருக்கிறீங்கள் என்னென்னு சொல்லி சொன்னால் ஒன்று புதினா, மற்றது இங்கே சிட்ரோனம் குரோயிட்டான்னு சொல்கிறது, அதே ஒரு கறியாக வச்சிருக்கிறது என்னென்னு சொல்லி சொன்னால் அதுண்ட வேர் ஓடி ஓடி பரவாமல் அங்கால பயிர்கள் வைக்கலாம்.
ஆமாம். ஆமாங்க. ம்.
நீங்கள் இது ஒரு கறியாக அது ஒரு கொஞ்சம் வெளிச்சம் பார்த்தா வந்தாலே அது வந்துடும் வந்துடும்.
ஓகேங்க்கா. ஓகேங்க்கா. அப்போ அதுக்குன்னு தனியாக ஒதுக்குன மாதிரி ஆயிடுச்சு. அப்போ ஓகே தானே?
அப்போ அடுத்த முறை நீங்கள் பார்க்கல பாருங்க, இவிட முழுக்க செய்திருவீங்கன்ட்டு எதிர்பார்க்குறேன்.
கண்டிப்பா கண்டிப்பாங்கக்கா.
இதுக்குள்ள நீங்கள் கீரை கொட்டை தானே போட்டிருக்கிறீங்க?
ஆமாங்கக்கா, சிறுகீரை விதை அந்த மாதிரிங்கக்கா. இது சும்மா நான் வந்து நத்தை கடிச்சிருச்சு, இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி அந்த தண்டு வரைக்கும் கிள்ளி போட்டேன்.
ஆ
அதுக்கப்புறம் அது குட்டியூண்டு குருத்து இருந்து இப்போ அது முளைச்சி அதுவாக வருதுங்க.
முளைச்சி வருது.
ஆமாங்க.
மற்றது இது எல்லாம் இங்கே பச்சை பட்டாணி கடையில் தான்.
அந்த பச்சை பட்டாணி.
ஆனால் ஊராண்டு சொல்லுறீங்க, நான் ஊரானு சொல் வந்த ஆ ஆ
ஆமாங்க. ஆமாக்கா, ஏசியன் கடையில் அந்த மாதிரி வரும். ஆமாங்க்கா, காஞ்சதாக இருக்கும். போட்டிங்கன்னா நல்லா முளைப்பு வந்துடும். ஒரு நைட்டு ஊற வச்சுட்டு அடுத்த நாள் போட்டிங்கன்னா அந்த முளைப்பு வந்துடும், தாராளமாக வந்துடும் டக்குன்னு.
அடுத்த நாள் போட்டு சொல். மற்றது இந்த கரையில் கீரை விதி எல்லாம் இப்படி போட்டிருக்கிறீங்கன்னு பார்ப்போம். இந்த இதில் அப்படி இது கொஞ்சம் நெருங்கி தானடா போச்சு.
ஓ ஆமாங்க்கா, இது
கொஞ்சம் நெருங்கி போச்சுது. ஆனால் இது இனி என்ன செய்கிறான்ட்டு எனக்குமே சொல்ல தெரியல.
ஓ
என்னடா நீங்கள் வேறு இடம் மாத்திரன்னு சொன்னால் பரவி போடணும்.
ஓகேங்க்கா.
ஓ அப்போ
மேபி அது காத்தோட்ட பத்தலையா என்ன இதுன்னு தெரிலிங்க்கா.
அதுதான் அதுதான் கொஞ்சம் வளர்ந்து வர நீங்கள் கிளஞ்ச மாதிரி அதை எடுத்து விட்டால் தான் சரி.
ஆமாங்க்கா. ம்
மற்றது இங்காலியெல்லாம் நாங்கள் பார்த்துருந்தோம். இங்கே பாருங்க, கொடி இங்கே பிடிச்சி இப்படி போய் கொண்டிருக்குது தக்காளி.
ம்.
இது சின்ன, அதாவது காலை உணவோட அப்படியே சாப்பிட்ற.
ஆமாங்க்கா. ஓ ஓகேங்க்கா. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோம் இந்த மாதிரி ஆள் வசத்துக்கு பார்க்குற அளவுக்கு தக்காளி ஊர்ல எல்லாம் பார்த்ததில்ல.
ஆ இங்கே தான் பார்க்குறீங்க.
இங்கே தான் எங்களுக்கு கண்ணார நாங்கள் பார்க்குறோம் இந்த மாதிரிங்க்கா.
இது நிறைய காய்க்கும். இது நாங்கள் ஒன்று ரெண்டு ரிப் அப்படியே விட்டுட்டு கூட காய்ச்சி கொட்டும். அதை அந்த அப்படி இதன்ற அளவில் நான் விட்டுட்டேன்.
ஓகேங்க்கா.
கூடுதலாக இதன்று சொன்னால் கறிக்கும் பாவிக்கலாம்.
ஓகே. ஓ
அதன்று சொன்னால் கூட காலை உணவோட அல்லது சலாட்டுக்குள்ளே போட்டு அப்படி சாப்பிடுவினோம்.
ஓ ஓகேங்க்கா.
இங்கே பழம் இருக்குது, இந்த இருக்குது.
ஆமாங்க்கா, மூணோ நாலோ பறிச்சுட்டோம் அதுலேருந்து.
அதை நீங்கள் எப்படின்னு சொன்னாங்க, மேலே பூ வந்திருக்கு.
ம்.
இவ்வளோத்தோட நீங்கள் கட் பண்ணி விட்டால் கீழே கட்டுகள் கூட வைக்கும், அல்லது இப்படியே வளர்ந்து கொண்டு போவேன்.
ஓகேங்க்கா. ஓகேங்க்கா. ஓகே.
சரியா?
ஓகேங்க்கா.
அப்படி ரெண்டு.
ஓ ஓகேங்க்கா.
மற்றது இங்கால பார்த்துருந்தோம், இதுவும் தட்டைப்பயிறு கொத்தமல்லி என்று பார்த்துருந்தோம். மற்றது இதில் ஃபேஷன் ஃப்ரூட் என்று சொல்கிறீங்க. எனக்கு அது சரியாக தெரியல. பக்கத்து வீட்டான் வந்திருக்குது பாருங்க. இதில் காய
ஆமாங்க்கா.
ஏன்னா இங்கே ஒரு சட்டம் இருக்குது, பக்கத்து வீட்டு பொருள் இங்கால வந்தால் எங்கட வீட்டை வந்தால் எங்களுக்கு தான். அதே மாதிரி எங்கட வீட்டு பொருள் பக்கத்து வீட்டுக்கு போனால் பக்கத்து வீட்டுக்கு தான் சொந்தம். அதே மாதிரி இங்கே அது கொடியாக பெருசாக வருது, ஒரு காய் வந்திருக்கு, மிச்சம் பார்ப்போம் என்னன்னு சொல்லி.
அவ்வளோதானேங்க்கா. ஆமாம். ஆ
மற்ற இதுக்குள்ளேயே எப்படி அதை உருவாக்குறான்னு பார்ப்போம். இங்கே பாருங்க,
பீட்ரூட் மட்டும் எந்திரிக்கு.
ஊக்கம் இப்படியே போட்டு எதுக்காக நீங்கள் இதுக்குள்ள இப்படி வைக்கிறீங்க?
ஆமாங்க்கா. ஆக்சுவலாக பூச்சி தாக்கம் கொஞ்சம் அது தெம்பா செடி ஓரளவுக்கு பாதி வளர்ற வரைக்கும் விடலான்னு சொல்லிட்டு உள்ள அப்படியே சும்மா இருக்கிற மண்ணை மட்டும் போட்டு பார்த்தனுக்கா, இதில் மண்ணில் வளருக்கா இல்லையான்ட்டு. ஸோ எல்லாமே வளருது.
ஓ
இன்னும் கொஞ்சம் வளர்த்தியே வளர்ந்ததுக்கப்புறம் வச்சுக்கலான்னு புதினாவையும் பீட்ரூட்டையும் வச்சுருக்கேன்.
பீட்ரூட்டையும் அப்படியே வச்சிருக்கிறீங்க.
ஆமாங்க்கா.
அடுத்த முறைக்கு இந்த பெட்டி பெரிய பெட்டி வச்சிருக்கிறா பாருங்க. எதுக்கு இது வச்சிருக்கிறீங்க? நீங்களே மக்களுக்கு சொல்லுங்க.
இது வந்து எங்கள் வீட்டுக்காரரோட ஐடியா தான்க்கா.
ஆ
அவங்களுக்கு வந்து நான் சொல்கிறத பார்த்துட்டு அவங்களே வந்து வெளியில் எடுத்து வச்சிருக்கிற அந்த பெட்டியை தான் எடுத்தாங்க.
ஆ
இதில் கார்டன்லேருந்து மண்ணெல்லாம் கொண்டு வந்துட்டு கொஞ்சம் நல்லா ஃபில் பண்ணி தாராளமாக பண்ணலாம் அப்படின்ட்டுங்கக்கா.
நீங்கள் ஏன் காசு கொடுத்து கோகோபேட் வாங்க வேணும்? இதை நாங்கள் திருப்பி விட்டால் இல்லை இந்த உயரம் காணும், மற்றது நத்தையில இருந்து பாதுகாக்கலாம்.
ஓ
என்ன உண்டு மண் வாங்கி மற்ற இலை தலையோ அல்லது சாணங்களோ அப்படியானதுகளை எடுத்து மிக்ஸ் பண்ணி இதுக்குள்ளே போட்டு தண்டுட்டு நீங்கள் அடுத்த முறைக்கு பாவிக்கிறதுக்கு ஓகே இருக்கும்.
ம். ம். ஓகேங்க்கா. ஓகே.
என்ன காரணம்னு சொன்னால், உங்களோட பக்கத்து வீடு ஃபுல்லாக அங்காலே அந்த என்னன்னு சொல்கிறது புல்லு அது இது எல்லாமே குப்பையாக இருக்கிறபடினால நத்தை மழை பெய்ய கூட வருது.
ஆமாங்க்கா. ஆமாங்க்கா, ஆமாங்க்கா. நான் சுத்தமா வச்சிருப்பேன். அதிகபட்சம் ட்ரை பண்ணி கிளீன் பண்ணி எல்லாமே பக்காவா வச்சுருவேன். அது புதர் மாரி இருக்கனால அங்கருந்து வருதுங்க்கா எல்லாம்.
வருது. அப்போ அடுத்த முறை இதுக்குள்ளே நீங்கள் காணலாம். இன்னுமே இஞ்சால உள்ள இடமும் பாருங்க, சொட்டு சொட்டு இடமா ஆங்காங்கே இந்த உருளைக்கிழங்கு ஒரு எங்கே நில இடம் கிடைச்சதோ அவடுத்த கிண்டி எல்லாம் வச்சிருக்குது.
ஆமாங்க்கா.
மற்றது இதில் இந்த கட்டை போஞ்சி என்று சொல்கிறது காயுமே வந்திருக்குது.
ஆமாங்க்கா.
இதாண்டே இல்லை ஒவ்வொன்றும் என்னென்னு சொல்கிறா கற்றுக்கொள்கிறதுக்கு எது எது அம்புட்டுதோ அப்படியே வச்சிருக்கிறா. இதுலேயும் இவ்வளோ புருவம் அமைச்சு போட்டிருக்குது. பாப்போம் கிழங்கு வரைக்கும் எந்த அளவில் வருமென்று சொல்லி.
இதெல்லாமே மார்ச் 5ல போட்டதுதாங்க்கா. வளர்த்தியெல்லாம் நல்லா வளர்ந்துருச்சுங்க்கா.
ஆ ஆ ஆ ஆ
எல்லாமே கம்ப்ளீட்டா நல்லா வளர்ந்துருச்சு. அதே மாரி இந்த காய்கறி வேஸ்ட்லாம் இங்க தான் கொண்டாந்து இத ஒரு கம்போஸ்ட் ரெடி பண்ற ஏரியாவாவே மாத்திட்டேன் ஃபுல்லா.
மாற்றி வச்சிருக்கு. உண்மைதான் உண்மைதான்.
நமக்கு செடி இதுல வளருதோ, காய் குடுக்குதோ இல்லையோ, நமக்கு உரம் இந்த இடத்துலருந்து எடுத்துக்கலாம் அப்படின்ட்டுங்க்கா.
எடுத்து தண்டு. அதான் நீங்கள் இந்த சருகையுமே அப்படியே கூட்டி கூட்டி சேர்த்து தண்டு போட்டுட்டு உள்ளுக்க சேர்க்கிறதையும் போட்டு மண்ணோட கலந்து கலந்து விட அப்படியே தண்டிடும்.
ஓ! ஓ! ஓ!
பிறகு நீங்கள் இதுக்குள்ளே போட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணி போட்டு தண்டலாம்.
ஆமாங்க. ஆமாங்க்கா.
இந்த இடமே நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஆனால் என்ன, அந்த மரங்களின் வேர் ஓடுது.
ஆமாங்க்கா. அதனால தான் நான் வந்து பாதி செடி போட்டிருந்தேன் இதுல.
ஆ
இங்க வந்து வேரோட்டம் இருக்கனால அது எந்திரிக்க முடியல அந்த செடினால.
ஆ
அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து சரி இப்ப இந்த வாட்டி நம்ம போட்டு ட்ரையல் பார்ப்போம். அடுத்த வாட்டி எத எங்க நடுறதுன்னு ஒரு ஐடியா கிடைச்சிரும் அப்படின்ட்டு கொஞ்சம்.
ஆ ஆ இதை ஆனால் என்ன சொல்லுங்க, உங்களுக்கு இது இந்த பக்கம் வந்து கொடுத்து வச்ச அது சீமை இருந்தாலே அப்படியே சுவராக போட்டிருக்கிறபடியா உதால நத்த வர்றாண்டு இல்லை. இப்போ ஒரு பக்கத்தாலாம் உங்களுக்கு வருது, மற்ற பக்கமெல்லாம் மூடி அணைவா கிடக்குது.
ம்ஹ்ம்.
அப்போ நீங்கள் தொடர்ந்து இந்த பக்கத்தையும் ட்ரை பண்ணலாம், விடாதேங்க.
ம். ஓகேங்க்கா.
தொடர்ந்து இன்னும் அடுத்த முறை இது இந்த டபுளாக நீங்கள் செய்யலாம். ஆனால் இது முதல் வருஷம் மண்டைக்குள்ள உண்மையில் வாழ்த்துக்கள் உங்களுக்கு தமிழரசி.
ஆமா. ஓ! நன்றிங்க்கா.
உண்மையில் இவ்வளவு தூரம் ட்ரை பண்ணி இருக்கிறீங்கள்.
ஓ!
அதை முயற்சி, உங்களோட முயற்சி தான் உண்மையில் நல்ல விஷயம்.
ஓ!
தொடர்ந்து என்னென்னு சொன்னால் இப்போ பார்க்குற மக்கள் ஒரு சின்ன இடம் தானே, எங்களுக்கு இடம் இல்லை அப்படி என்று சொல்கிறத இப்படியான இடத்தை கூடுதலாக உண்மையில் பாவிப்பின.
ஓகேங்க்கா. கண்டிப்பா, கண்டிப்பாங்க்கா.
அது யாருக்கு செய்யணுமென்ற ஆர்வம் இருக்கோ, சிறுதுரும்பும் பல்குத்த உதவும் என்று சொல்லி அது கிடைக்கிற இடத்தை நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க சரியான முறையில்.
ஆமாங்க்கா. கண்டிப்பா. ஓகேங்க்கா.
நீங்கள் இந்த கல்லையுமே நான் சொன்ன மாதிரி இந்த மண்ணுகளை இப்படி அடுக்கிட்டு இந்த கல்லை மண்ணை சொன்னனே இப்போ உள்ளுக்குள்ளே நீங்கள் சேர்க்கிற மரக்கறி கழிவுகளோ கொண்டு வந்து மிக்ஸ் பண்ணி இந்த மண்ணில் கொஞ்சம் போட்டுட்டு அதுக்குள்ளேயுமே நீங்கள் நட்டு விடலாம்.
ஓ! ஓகேங்க்கா. ம். ம். ஓகேங்க. ஓகேங்க்கா.
ஒரு தக்காளியோ அல்லது இந்த இதில் கொஞ்சம் போடுறதோ அதுகளை கூட செய்யலாம்.
ம்ஹ்ம்.
மற்றது இதுலேட அந்த கெட்டுகள் வந்ததுன்னு சொன்னால் இதில் கொஞ்சம் பெருசாக வந்துட்டு இந்த கெட்டை தண்ணிக்குள்ளே வச்சா இது புரிம்பா கண்டா வரும்.
ஓகேங்க. ஓகேங்க. ஓகேங்க்கா. ஓகேங்க்கா. ஓ! இன்னும் ட்ரை பண்ணி பார்க்கலைங்க்கா. ஆனா பார்த்துருக்கிறேன்.
அது ஒரு கிழமை தேவையில்லை, ஒரு கிழமை இல்லை. இந்த கெட்டை இப்படியே பிடுங்கி இதுண்டு வைக்க தண்ணிக்குள்ளே வைக்க டக்குண்டு வேர் வச்சு வந்துடுவார்.
ஓகேங்க்கா.
ஒரு கிழமை தாராளம். நான் அப்படி வச்சிருக்கு.
அப்படிங்களா?
நான் அடுத்த வீடியோவில் காட்டுறேன். வீட்டில் மற்றது சக்கரவள்ளி கிழங்கு உருவாக்கினேன்ட்டு சொல்லி சொன்னால் நான் ஒரு கிழங்கில் 10 கண்டு உருவாக்கினான்.
ஓ! ஆமா. ஓ!
ஒன்று தான் ஒரு ஆக்களுக்கு கொடுத்தேன் நான், மிச்சம் 9 கண்டு உருவாக்கிறேன்.
ஓ!
பிறகு அந்த பிடுங்கி போட்டு அந்த கிழங்கையே திரும்ப வச்சதில் உங்களுக்கு அடுத்த வீடியோ இப்போ நான் நினைக்கிறேன் ஒரு மாத வித்தியாசம் இருக்கும். அது இப்போ ஒரு மாதத்துக்கு கூட பொறுமையாக அந்த கிழங்கிலேயே திரும்ப முளை வந்துருக்குது காட்டுறேன்.
அதான். அப்ப நாங்களும் ட்ரை பண்ணி பார்க்குறோம்க்கா.
சக்கரவள்ளி கிழங்கு அப்படியே வாங்கிட்டு தண்ணிக்குள்ள வைங்க. ஆனால் அவசரப்படக்கூடாது. ஒரு கிழமையில முளை வரை இல்லையே, 2 கிழமை அதெல்லாம் வெதரும் காலநிலை நல்ல வெயில் இருந்தால் எனக்கு அது ஒரு மாதத்தில் முதல் அப்படியே வந்து கட் பண்ணி கட் பண்ணி வெட்டினட்டேன்.
மாறி இருக்கனாலங்க்கா.
அந்த சக்கரவள்ளி கிழங்குன்ற வீடியோ பார்த்தீங்கன்னா விளங்கும்.
ஓ! ஓ!
அந்த கிழங்கை வச்சு இப்போ முளைச்சி வருது நான் காட்டுறேன்.
சந்தோஷம்க்கா. அப்ப ட்ரை பண்ணி பார்க்குறோம் நாங்களும்.
மற்றது இன்னொன்று என்ன செய்தேன், பாதியாக வெட்டிட்டு அதையும் தண்ணிக்குள்ளே வைக்கிறேன்.
ஓ!
அது இப்போ தான் அந்த முளை வருது எல்லாம்.
ஓகேங்க்கா. ஓ! ஆனா
அதாண்டு அதில் கட் பண்ணி கட் பண்ணி வைக்கலாம்.
ஓகேங்க்கா. எல்லாமே முடிஞ்ச வரைக்கும் நம்ம கட் பண்ணி வச்சாலே வளர்றதுக்கு வாய்ப்பு அதிகம்க்கா.
ஓ இதாண்டு சக்கரவள்ளி கிழங்குலேயே அந்த தன்மை கூட. இப்போ உருளைக்கிழங்கு கிழங்கு தான் வைக்கலாம்.
ஆமாங்க, ஆமாங்க்கா.
சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கிழங்கை வச்சு ஒரு கிழங்குலேயே எத்தனை கண்டு உருவாக்கலாம்.
ஓ! ஓகேங்க்கா.
வெட்ட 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 அது தண்ணிக்குள்ளே வைக்க 2 அண்ணாத்து வேர் வைக்கும்.
ஓ! ஓ!
அதுதான் எனக்கு அதிசயமாக இருந்தது.
ஓகேங்க்கா. ஆனா மத்ததெல்லாம் அந்த அளவுக்கு பிடிக்காதுங்க்கா.
ஓ அந்த கிழங்கிலிருந்து அந்த முளை வர நாள் எடுக்கும்.
ஓகே.
சில பேருக்கு 3 கிழமை எடுக்கும், சில பேருக்கு ஒரு மாதம் எடுக்கும். அந்த வெதர் காலநிலையை பொறுத்தது.
ஓகே. ஓகேங்க்கா.
வெயில் பட வையுங்கோ, தண்ணி ஓரளவு விட்டு விடுங்கோ.
ம். ஓ!
பிறகு அதை வந்துட்டுதுன்னு சொன்னால் கட் பண்ணி கட் பண்ணி 2 கணுகிட இருக்க கட் பண்ணி கட் பண்ணி வச்சிங்கண்டா அது இருக்கா பாருங்க.
ஓ!
பார்த்தோன்னே உங்களுக்கு அது பிடிபடும்.
ஓகே. ட்ரை பண்ணுவோங்க்கா.
ஓ
மத்தபடி சொரக்கா போட்டு வச்சிருக்கேன் உங்ககிட்ட கேள்விப்பட்டேன்.
அதை காட்ட இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுரக்காய் விதை கேட்டு சுரக்காய் விதை கொடுத்தேன். ஆனால் அது எப்படி அவ எத்தனை நாள் வச்சு சொல்லுங்க பாப்போம்.
ஒரு நைட் ஊற வச்சேனுங்க்கா. அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா, லைட்டா ஒரு வெள்ள மாதிரி அதில ஆமாங்க்கா.
முளை கட்டிச்சது.
லைட்டா வந்ததுக்கப்புறம் நம்ம விதை நடுறப்ப மட்டும் என்னன்னா, கொஞ்சம் மேலால ஷார்ப்பா இருக்க எட்ஜஸ் வந்து மேல பார்த்த மாரி நடணும்.
ஆ
அப்படி நடுறதுல முன்ன பின்ன நான் நட்டுருக்கேன். பட் இது ஃபர்ஸ்ட்டு.
இந்த விஷயத்தை திரும்ப ஒருக்கா சொல்லுங்க, எப்படி நடணும் என்றதை நீங்கள் சொன்னீங்க.
ஓ!
எந்த இது எப்படி இருக்கணுமன்ற.
இது ஒரு உதாரணத்துக்குங்க்கா, இத வந்து நம்ம ஒரு விதையா கன்சிடர் பண்றோம் அப்படின்னா, சொரக்கா விதை இப்படி தான் இருக்கும் மேல.
ஆ ஆ
ஷார்ப்பா இருக்கும். ஒரு பல்லு மாதிரி இருக்கும்.
ஆ ஆ
அந்த பகுதி இப்படி மண்ணுக்குள்ள நடணுங்க்கா. அப்பதான் இதுலேருந்து முளைச்சு இந்த ஆமாங்க்கா இலையெல்லாம் ஃபாஸ்ட்டா வரும்.
ம் முளைச்சி மேலே ஃபாஸ்ட்டாக வரும். ஆ சரியாக வந்திருக்குது.
ஸோ அப்படி இருக்கிறப்போ நல்லா சட்டுன்னு வந்துரும்.
அதில் 2 விதம் நல்லா வந்திருக்குது. அதை தான் நான் இப்போ காட்டுறதுக்கு இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரெண்டுமே நல்ல பெருசாக வந்துட்டுது.
ஓ! ஆமாங்க்கா.
மற்றது ரெண்டும் வருது.
ஓ!
இங்கே பாருங்க, நாலு விதை போட்டீங்க என்ன.
ஆமாங்க்கா.
இது இப்படியே நீங்கள் வெயிலில் வேற கிசு கிசுண்டு வந்துடுவேன். நீங்கள் இந்த இடத்துலயே இப்படியே வச்சு விடுங்க.
ஓ! ஓகேங்க்கா.
இப்போ நல்லா வந்தால் போல் கற்பூரவள்ளி பேக்கில் வச்சு மண் போட்டிருக்கிறீங்க.
மத்தபடி ஊருக்கு கற்பூரவள்ளி அந்த செடி. ஆமாங்க. ஆமாங்க்கா. இது அரிசி வாங்குற கவருங்க்கா.
ஓகே. ஆ
சரி ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு கற்பூரவள்ளி ஒருத்தவங்க குடுத்தாங்க.
கற்பூரவள்ளிக்கு இந்த இது தாராளம், இடங்காணும் மண் வச்சு இருக்கிறீங்க.
ஓ! ஓகே.
குட்.
ஓகேங்க்கா. கொஞ்சம் வின்டர்லாம் வர்றப்போ உள்ள வந்து மண் வாங்கி.
அப்படியே தூக்கியே நீங்கள் சாடிக்குள்ளே வச்சு மாற்றிடுவீங்க.
ஆமாங்க்கா.
பெஸ்ட்.
இத நான் எல்லாத்துக்கும்
எல்லோருக்குமே ஒரு உதாரணமாக உண்மையில இந்த தமிழரசி உங்களுக்கு செய்யாமல் இருக்கிற நீங்கள் இடமில்லை என்று சொல்கிற நீங்கள் எல்லாரும் என்னென்னு சொன்னால் இவவுமே ஃப்ளட்ஸில் தான் இருக்கிறா. ஆனால் அதில் இருந்து கூட அந்த கீழே இருக்கிறபடியாக அந்த இடத்தை எடுத்து அதை செய்யணும் என்று சொல்லி எவ்வளோ ஆர்வமாக அதை கூட்டி துப்புரவாக்கி இடத்தை பிடிச்சு அப்படி செய்து கொண்டு சாடிகளுக்குள்ள உருவாக்கி கொண்டிருக்கிறா. உண்மையிலேயே எல்லாருக்குமே இந்த வீடியோ பார்க்குற உங்களை காணொளி பார்க்குற எல்லாருக்குமே இவ ஒரு உதாரணமாகத்தான் நான் தமிழரசியாக காட்டுறேன். உண்மையிலேயே எனக்குமே அதிசயமாக இருந்தது.
அக்கா.
அவள் கதை கேட்கல, அதுகளை ஆர்வமாக கேட்கல. அப்போ தான் எனக்கும் சரி ஒருக்கா போய் பார்ப்போம், கண்டு கொஞ்சம் கொடுப்போம், இப்படி இதன்ற என்ன இல்லை அதை பார்த்துட்டு அப்புறம் கொடுக்கலாமென்ற ஒரு ஆர்வத்தில் தான் நான் இங்கே வந்தேன். அதுக்கப்புறம் தான் ஓகே ஆரம்பத்துக்கே இவ்வளோ செய்திருக்கிறீங்கன்னு சொன்னால் இந்த இடமே அடுத்த முறை பிடிச்சிருவீங்க ஃபுல்லாக.
பிடிச்சிருவேன்க்கா. கண்டிப்பா அப்டேட் குடுப்பேனுங்க்கா. ஸோ ஓகேங்க்கா.
உண்மையில மிக்க நன்றியடா.
ரொம்ப சந்தோஷம்க்கா.
இதண்டு மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
எல்லாரும் இடம் இருக்குன்னா, கண்டிப்பா ஒரு தொட்டி செடியாவது வச்சு பார்க்கணுன்றது என்னோட ஆசை. வளர்ற வளர்ச்சி பார்த்தோனே நமக்கு ஒரு சந்தோஷம் வரும்க்கா. காலையில இப்ப வந்தோனே வேக வேகமா வந்து பார்ப்பேன். ஒரு துளிர் விட்டுருச்சா, ஒரு இலை விட்டுடுச்சா, அது ஒரு சந்தோஷம் மாரி தானேங்க்கா. அது நம்ம வீட்லருந்து பறிச்சு சாப்பிட்றப்ப அது இன்னும் வேற சந்தோஷம் தான்க்கா.
எவ்வளவு இப்போ ஒரு சிலர் நினைக்கிறோமா, இது இவ்வளோ தூரம் மினக்கிறீங்களே, மண்ணுக்கு இவ்வளோ காசு கொடுக்குறீங்களே, அங்கே போனால் உருளைக்கிழங்கு ஒரு கிலோ இந்த அதுவும் சமர் நேரம் மாதிரியே வாங்கலாம், தக்காளி பழம் எல்லாம் சில வழியில் 99 சென்ட் ஒரு யூரோக்கும் வேறு 2 யூரோக்கும் அப்படியெல்லாம் இருந்துட்டு நீங்கள் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறீங்களன்றதுக்கு என்ன காரணம் சொல்லுவீங்க?
ஆமாங்க்கா. அ இது ஒரு ஒரு தனிப்பட்ட சந்தோஷம்க்கா. ஒரு விவசாயன்றது யாரா இருந்தாலும் ஈஸியா பண்ண முடியாதுங்க்கா. ஒரு நான் இங்க இருக்க பண்றதுக்குள்ளாரயே எனக்கு சீ சீ போ போ அப்படின்ற அளவுக்கு ஆயிடும்.
ஒரு தனிமை இல்லாமல் இருக்குது பார்த்தீங்களா? அதை போக்கெட் பிஸியாக போகுது.
பிஸியா போகுதுங்க்கா. பிஸியா போகும். ஒரு சந்தோஷமா நமக்கு புடிச்ச மாதிரி கிளீன் பண்றது, இத பராமரிக்கிறது. எனக்கும் பசங்க இருக்காங்க. ஸ்டில் அவங்களையும் பார்த்துக்கிட்டு என் ஹஸ்பண்டும் ஹெல்ப் பண்ணுவாங்க வந்து வந்து.
ஆ
நீட்டா வச்சுப்போம். ஒரு காய்கறி வளர்த்துனா அது சாதாரண விஷயம் இல்லைங்க்கா.
இல்லை, உண்மையிலேயே அவ கஷ்டம். இவ்வளோ ஆர்வம் என்னன்னு சொன்னால் அவ சின்ன பிள்ளைகள் 2 பேர் இருந்த கூடவே அதுலேயும் எவ்வளோ ஆர்வம்.
ஆமாங்க்கா.
மற்றது என்னோட ஃபோன் பண்ணி கேட்பா, இது சரியாக்கா, இது இப்படி இருக்காக்கா, இது இப்படியே விடலாமாக்கா, இது இந்த இடம் ஓகேயாக்கான்ட்டு கேட்க எனக்கு உண்மையிலே அப்படியானவைக்கு அப்படி எவ்வளோ ஆர்வம் இருக்கோ அவையை தட்டி கட்டாயம் கை கொடுக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு வேறு யாரெல்லாம் இப்படி ஆர்வமாக இருக்கிறீங்களோ இதன்றீங்களோ ஏழுமான அளவு நாங்கள் ஐடியா கொடுக்குறதோ அல்லது இருக்கிற கண்டை கொடுக்குறதோ அப்படியெல்லாம் செய்வோம். இன்னும் நீங்கள் எங்கட மக்கள் எங்கே போனாலும் வளர வேணும், விவசாயத்தை விட்டுறக்கூடாது. ஏனென்றால் அடிப்படை உணவு தானே.
கண்டிப்பாங்க்கா. உணவு தான்க்கா.
அப்போ அதோட விவசாயம்ன்றது எங்களுக்கு உணவுன்றது முக்கியம், அதில் தங்கி இருக்குது.
விவசாயம்.
மற்றது இங்கே எல்லாம் மலிவாக வாங்கலாம், எல்லாம் மருந்தடிச்சு அவங்க வளர்ச்சிக்காக.
ஆமாங்க்கா. ஆமா.
நீங்கள் யோசிக்கலாம், எங்களுக்கு இப்படி ஓரளவுக்காக இருக்கும், அவங்க வாங்குறது எல்லாம் நல்லா க்ளீனாக இருக்குது, அவங்க அதுக்கண்டு தவத்தி எடுத்து அப்படி விற்கிறதுக்கண்டு எல்லாம் மருந்தடி மருந்தடி தான் என்ன இதண்டு.
கண்டிப்பாங்க்கா.
உண்மையில மிகச்சிறந்த வழியும் நன்றியையும் கூறிக்கொண்டு நான் இந்த காணொலியை முடிச்சு கொள்கின்றேன். மீண்டும் அடுத்தடுத்த காணொலிகளை இன்னும் எத்தனை தமிழரசி மாதிரி காண்றேன் என்றதை நான் தேடிக்கொண்டே இருக்கிறேன்.
கண்டிப்பா.
உண்மையிலே அவர்களுக்கு கட்டாயம் ஊக்கம் கொடுக்க வேண்டும், மற்றவர்களும் அவர்களுக்கு வாழ்த்த வேண்டும். இன்னும் உசார் தட்டி கொடுக்க கொடுக்கத்தான் அவர்கள் இன்னுமே அதில் ஊன்றி அதை தொடர்ந்து இன்னும் வளர்ந்து கொண்டு போக வேண்டும் என்று சொல்லி வாழ்த்துறேன்டா, வாழ்த்துறேன்.
ஓ! ரொம்ப நன்றி அக்கா.
எல்லாருக்கும் நன்றி.